ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க ரெடி பண்ண போகிறோம். சொல்ல போனால் ஒரு வித்தியாசமான ஹேர் டைன்னு சொல்லலாம். நம்ம இன்ஸ்டன்ட் ஹேர் டையை ரெடி பண்ணி நம்ம ஹேரில் ஆயில் போட்டு அப்ளை பண்ணிட்டு தான் போவோம். ஆனால் அந்த மெத்தடில் பண்ணாமல் இது வேறு மாதிரி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுத்துருக்கு. ஹேர் டை பாருங்க எப்படி இருக்குது அப்படின்ட்டு, எந்த மாதிரி கையில் என் கையில் பிடிக்குது பாருங்க, நல்லாவே பிடிக்கும். இதை ஒரு டைம் நீங்கள் அப்ளை பண்ணாலே போதும், உங்கள் முடியெல்லாம் நல்லா கருகருக்குன்னு மாற்றி கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் பயன்படுத்திட்டு சொல்லுவீங்க, ரொம்ப நல்லா பிளாக்காக சேஞ்ச் ஆகுது சேஞ்ச் ஆகுது அப்படின்ட்டு கண்டிப்பாக சொல்லுவீங்க. அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நான் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறேன் அப்படின்றது உங்களுக்கு புரியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போய் இந்த ஹேர் டை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். இப்போ நம்ம ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம இந்த மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். இதில் வந்து நம்ம முக்கியமான ஒரு பொருளை தான் ஆட் பண்ண போகிறோம். நம்ம எப்பொழுதுமே நார்மலாக வெந்தயத்தை வந்து அப்படியே முழுசாக நம்ம ஆட் பண்ணுவோம். ஆனால் இன்றைக்கி அப்படி இல்லைங்க. பாருங்கள், நல்லா ஊற வச்சு நல்லா அதை வந்து முளைக்க வச்சு அதுக்கப்புறமேட்டு காய வச்சு எடுத்து வச்சிருக்கேன். அந்த வெந்தயத்தை தான் நம்ம யூஸ் பண்ணி இன்றைக்கி வந்து ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு நல்ல முடி வந்து முடியோட க்ரோத்துக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லை, நல்லா கருகருன்னு வளர்கிறதுக்கும் நல்ல உதவியாக இருக்கும். இப்போ நம்ம இதை வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துருக்கோம். இதை அப்படியே நம்ம உள்ள ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு முறை நீங்கள் பயன்படுத்தி பாருங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இது கூடவே நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு அஞ்சு பூண்டு பல்லு தான் எடுத்திருக்கேன். அந்த அஞ்சு முழு பூண்டையும் நம்ம உள்ள ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து ஒரு அஞ்சு பாதாம் எடுத்திருக்கேன். இந்த அஞ்சு பாதாமையும் உள்ள ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட முக்கியமாக நம்ம ஆட் பண்ண போகிறது என்னன்னா கருவேப்பிலை தான் ஆட் பண்ண போகிறோம். நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம இதில் ஆட் பண்ண போகிறது பூண்டோட தோல்கள் தான். அதுவும் ஒரு கைப்பிடி அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஹேர் டையை நீங்கள் நேச்சுரல் ஹேர் டையாகவும் பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லை பெர்மனெண்ட்டாக உங்கள் முடி நல்லா கருகருன்னு மாறி நல்லா வளரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ வாங்க நம்ம இதை எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ இதை வந்து நம்ம அரைச்சி தான் எடுக்க போகிறோம். அதாவது ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம், குறை குறைன்னு ஒன்று ரெண்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சு பாருங்க. இந்த மாதிரி தான் நீங்கள் அரைச்சி எடுத்துக்கணும். பொல பொலன்னு இருக்கு பாருங்க, இந்த மாதிரி இருக்கணும். ஒன்னோட ஒன்று ஒட்டக்கூடாது. அது மட்டும் இல்லை, இதில் வந்து எந்த விதமான ஈரமும் இருக்கக்கூடாது. மிக்சி ஜார் நல்லா தொடச்சிட்டு இதை வந்து நீங்கள் அரைச்சி எடுக்கணும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ அடுத்து நம்ம இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் எடுத்துக்கிட்டோம். அடுப்புலையும் வச்சாச்சு. ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். கண்டிப்பாக நீங்கள் இரும்பு கடாய் பயன்படுத்தி ரெடி பண்ணுங்க. அப்போ தான் நமக்கு சீக்கிரம் வறுத்து எடுக்கலாம். இப்போ இரும்பு கடாய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. நம்ம இதில் என்ன சேர்க்க போறோம்னா முக்கியமான ஒரு பொருளை தான் சேர்க்க போகிறோம். என்னன்னா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இதை வந்து கடுகு மட்டும் சேர்த்துக்கலாம். இது நல்லா ஃப்ரை ஆகிற வரைக்கும் இதை வறுத்துக்கலாம். பொரிய ஆரம்பிக்கும் பார்த்தீங்களா? அப்போ வந்து பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம அடுத்த பொருட்களை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதில் நம்ம என்ன ஆட் பண்ண போறோம் அப்படின்னா அரைச்சி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த பொருளை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி நம்ம எடுத்துக்க போகிறோம். நல்லா கருகருன்னு வரணும், அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், ஒரு நல்ல ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். நேச்சுரலான ஹேர் வந்து நல்லா பிளாக்காக நமக்கு மாறி வரும். என்னடா இத்தனை பொருள்கள் ஆட் பண்ணி இந்த ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ணுறேன் அப்படின்னு நினைக்க வேணாம். இது எல்லாமே நமக்கு ஈஸியாக கிச்சனில் கிடைக்கக்கூடிய பொருள்களை தான் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். வெந்தயத்தை மட்டும் நம்ம நல்லா முளைக்க வச்சு அதுக்கப்புறமேட்டு காய வச்சு ஆட் பண்ணியிருக்கோம். இதில் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க, நல்லா இருக்கும் உங்களுக்கு ஹேருக்கு. இப்போ பாருங்கள், எல்லாம் சேர்ந்து நல்லா பிளாக்காக சேஞ்ச் ஆகி வருது. நல்லா பிளாக்காக வர வரைக்கும் இதை ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா கருக ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. இன்னும் கூட நல்லா பிளாக்காக சேஞ்ச் ஆகட்டும். புகையுதேன்னு நீங்கள் ஸ்டாப் பண்ணிட வேண்டாம். நல்லா பிளாக்காக மாறினதுக்கப்புறம் எல்லாமே ஒரே மாதிரி பிளாக்காக சேஞ்ச் ஆனதுக்கு அப்புறமேட்டு நம்ம வந்து ஸ்டவ்வை சுவிச் ஆஃப் பண்ணிக்கலாம். அது வரைக்கும் இதை வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ ரொம்ப புகைய ஆரம்பிச்சிருச்சு. ஸ்டவ்வை சுவிச் ஆஃப் பண்ணிட்டேன். இந்த ஹீட்லேயே இது கொஞ்ச நேரம் இருந்துச்சுன்னா இன்னும் கூட நல்லா டார்க் பிளாக் கலரில் மாறிடும். அப்படியே விட்டுடலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு நமக்கு. பாருங்க எப்படி இருக்கு அப்படின்ட்டு. இந்த மாதிரி பிளாக் கலராக வரணும். இப்போ இதை வந்து நம்ம எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதே மிக்சி ஜார் தான் எடுத்திருக்கேன், கழுவ கூட இல்லை. அதுலேயே நான் இது எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் ரெடி பண்ண போகிறோம். பாருங்கள் எப்படி நம்ம பண்ண போகிறோம் அப்படின்ட்டு. பொடி அரைச்சிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், ரெகுலராக இதை வந்து ஒரு ஆயிலில் மிக்ஸ் பண்ணி நம்ம ஹேரில் இன்ஸ்டன்ட் ஹேர் டை மாதிரி இதை வந்து பயன்படுத்துவோம். எப்பொழுதுமே அப்படி தான் நம்ம ஹேர் டை ரெடி பண்ணுவோம். ஆனால் இன்றைக்கி நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ண போகிறோம். இப்போ நம்ம எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் ஆட் பண்ணியாச்சு. இதை நல்லா பவுடர் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நீங்கள் வந்து நல்லா அரைக்கணும். அப்போ தான் நமக்கு இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு வரும். ஏன்னா அரைக்க அரைக்க தான் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு, அதாவது எப்படி சொல்கிறது, ஒரு ஆயில் வர மாதிரி வரும். உங்கள் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. சும்மா ஏனோ தானோ அரைச்சோம்னா கண்டிப்பாக நமக்கு இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் வராது. நல்லா மிக்சியில் ஓட்டணும். ஓட்டும் பொழுது நமக்கு இந்த மாதிரி வரும். ஒரு பார்க்கும்போதே நமக்கு தெரியும், நல்லா ஒரு பசையாக இருக்கிற மாதிரியே இருக்கும். இங்கே பாருங்க, கொஞ்சம் கூட குறை குறைன்னு இல்லை, அதை சலிக்க கூட தேவையில்லைங்க. அந்த அளவுக்கு அரை அரைப்பட்டு வந்திருக்கு. பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு பாருங்க. இதை தொட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் உணர்வீங்க. பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இப்படியே கூட நம்ம அப்ளை பண்ணலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு டார்க் கலர்லையும் இருக்கு. அது மட்டும் நல்லா பசையா இருக்கு. ஏன்னா நம்ம பாதாம் சேர்த்துருக்கோம், அப்புறமேட்டு வெந் இது வெந்தயம் கூட இல்லை, பாதாம் அப்புறமேட்டு கடுகு சேர்த்துருக்கோம் பார்த்தீங்களா. அதனால இந்த ஆயில் அதுலேருந்து கொஞ்சம் ஆயில் பசை மாதிரி வரும். இதை ஒரு பவுலில் கூட்டிக்கலாம்.
இப்போ நம்ம ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இப்போ நாம இப்போ ஒரு இரும்பு கடாய் நம்ம எடுத்தாச்சு. இரும்பு கடாயில தான் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வைக்கணும். அப்போ தான் நமக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இப்போ இதில் வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா நெல்லிக்காய் பொடி தான் ஆட் பண்ண போகிறோம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெல்லிக்காய் பொடி எடுத்துக்கோங்க. இது கூடவே வந்து கரிசலாங்கண்ணி, வெள்ளை கரிசலாங்கண்ணி பொடி இருக்கு பார்த்தீங்களா, அதையும் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அவ்வளவுதான், நம்ம வேற எதுவுமே சேர்க்க போறதில்ல. இப்போ இது கூட வந்து நம்ம பொடியை ரெடி பண்ணி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த பொடியை வந்து இது இதுவும் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஆனால் இது வந்து பெரிய ஸ்பூன், அதனால வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் இதில் எடுத்துக்கிறேன். இந்த ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இது வந்துடும். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ஒரு முறை ப்ரிப்பேர் பண்ணி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணி பாருங்களேன், அவ்வளோ அருமையாக ரிசல்ட் கிடைக்கும். இதை வந்து நம்ம இன்னைக்கும் ஹேரில் அப்ளை பண்ண வேண்டாம். நீங்கள் நாளைக்கு எடுத்து ஹேரில் அப்ளை பண்ணுங்க. ஓவர் நைட் வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு இதை ஹேரில் அப்ளை பண்ணி பாருங்க. உங்கள் முடியிலேருந்து சுத்தமாக கருமையே போகாதுங்க. அந்த அளவுக்கு டக்கு நல்லா பிளாக் கலர் பிடிக்கும். நல்ல கரு கரு கருன்னு மாறிடும் ஒரே நாள்லேயே. உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைமே ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இப்போ இதில் வந்து நம்ம வேற எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். வெறும் நார்மல் வாட்டர் ஊற்றி நம்ம இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த நெல்லிக்காய் பொடியோடையும் கரிசலாங்கண்ணி பொடியோடையும் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி சூப்பரான ஒரு கலர் நமக்கு கிடைக்குங்க. நல்ல ஒரு பிளாக் கலர் கிடைக்கும். இதை நீங்கள் இப்போ வேணாலும் உடனே உங்கள் ஹேர்ல அப்ளை பண்ணிக்கலாம், நல்லா பிடிக்கும். ஆனாலும் ஓவர் நைட் வச்சுட்டு நீங்கள் இதை ஹேர்ல அப்ளை பண்ணும்பொழுது செம்மையாக ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த மெத்தடை ஒரு முறை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் யாருக்குமே வராதுங்க. அந்த அளவுக்கு அருமையாக வந்து நல்ல ரிசல்ட் கொடுக்கும் இது. பாருங்க இப்பயே எப்படி இருக்கு அப்படின்ட்டு. நல்லா கருகருகருன்னு இருக்கும். உங்களுக்கு உடனே நல்ல முடியில பிடிக்கும். மற்ற ஹேர் டையோட இந்த ஹேர் டை வந்து நல்லா உங்க முடியில பிடிச்சி நல்லா பிளாக் கலர்ல சேஞ்ச் ஆகிரும். நாளைக்கு இங்கே இன்னும் நமக்கு திக்கான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். அதனால இதை அப்படியே நம்ம மூடி வச்சிடலாம், ஒரு மூடி போட்டு. இப்போ நாம இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சாச்சு. ஆல்ரெடி நம்ம வந்து ஹேர் டை நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோம். இது அப்படியே இருக்கட்டும். ஓவர் நைட்க்கு அப்புறம் நம்ம எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எந்த அளவுக்கு நமக்கு சேஞ்ச் ஆகி ஒரு சூப்பரான டையாக நமக்கு கிடைக்குது அப்படின்றத. இப்போ நமக்கு ஓவர் நைட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஹேர் டை எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகி வந்திருக்கு அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் நான் வச்சுக்கிறேன். அப்போ தான் ஒயிட் கலரில் இந்த ஹேர் டை வச்சு பார்க்கும்போது நல்லா கலராக தெரியும் உங்களுக்கு. அதனால தான் வச்சிருக்கேன் இந்த மாதிரி. இப்போ நான் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகி வந்திருக்கு அப்படின்ட்டு. பாருங்கள், நம்ம ஹேர் டை எப்படி வந்திருக்கு அப்படின்ட்டு. நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகி நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு மாறி இருக்கு பாருங்க. இந்த மாதிரி இருக்கணும். அப்போ நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். நல்லா கலந்து விட்டுடலாம்.
எப்படி வந்திருக்கு பாருங்க ஹேர் டை செம்மையாக வந்திருக்கு. இதை வந்து நீங்கள் உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணும்பொழுது நான் வந்து உறுதியாக சொல்லுவேன், அந்த அளவுக்கு உங்கள் முடியல சூப்பராக பிடிக்கும். நல்லா கருகருகருன்னு மாற்றி கொடுக்கும் உங்கள் முடியை. நீங்கள் ஒரு டைம் இதே மாதிரி இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், அமேசிங்கான ரிசல்ட் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். வாரத்துக்கு ரெண்டு முறை மட்டும் ஹேர் டை அப்ளை பண்ணுங்கள். இந்த ஹேர் டையை ஒரு மாதம் மட்டும் கண்டினியூஸாக நீங்கள் பண்ணிகிட்டே வரும்பொழுது முடி வந்து நல்லா கருகருகருன்னு சேஞ்ச் ஆகி நல்லா வளர ஆரம்பிக்கும். முடி வந்து எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு முடியெல்லாம் கொட்டி எங்கெங்க சொட்ட தலையாக இருக்கும் அந்த இடத்துலலாம் நல்லா முடி வளர்கிறதுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். ஏன்னா நம்ம இதில் சேர்த்துருக்க இன்க்ரீடியன்ஸ் அந்த மாதிரி முக்கியமான பொருளெல்லாம் நம்ம சேர்த்துருக்கோம். அது மட்டும் இல்லை, முளைக்கட்டின வெந்தயத்தை இதில் ஆட் பண்ணி நம்ம ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இப்போ பாருங்க, நான் கொஞ்சம் கையில் எடுத்து காட்டுறேன் எந்த அளவுக்கு மை மாதிரி பிடிக்குது பாருங்க, எப்படி விட்டுது பாருங்க. நிறைய பேர் சொல்கிறீங்க ரொம்ப பேசுகிறீங்க ரொம்ப பேசுகிறீங்க, நிறைய கமெண்ட் வருதுங்க. அப்புறம் நான் சொல்லலைன்னா ஏன் சொல்லலை, நீங்கள் ஹேர் டை ரெடி பண்ணிட்டு அப்ளை பண்ணுறது எவ்வளோ நேரம் என்னன்னு சொல்லலை, நீங்கள் அதை விட்டுறீங்க அப்படிலாம் கூட சொல்கிறீங்க. அப்படிலாம் கிடையாது, எல்லா வீடியோலையும் நான் சொல்கிறது தான். எந்த ஹேர் டையாக இருந்தாலும் ஒரு ரெண்டு மணி நேரம் அல்லது ஒரு ஒத்துக்கிறவங்களா இருந்தால் ஒரு மூணு மணி நேரம் கூட கண்டிப்பாக வச்சுக்கலாம். அப்புறமேட்டு நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணிக்கோங்க. ஷாம்பு யூஸ் பண்ணோம்னா கண்டிப்பாக எந்த ஹேர் டையாக இருந்தாலும் ஒட்டாது, போயிடும். அதனால் ஷிகக்காய் ஷே அது நார்மல் வாட்டர் இந்த மாதிரி யூஸ் பண்ணோம்னா நம்ம கொஞ்சம் நிற்கும் முடியல. ஏன்னா இது வந்து இயற்கையான ஹேர் டை, நம்ம கெமிக்கல் ஹேர் டை யூஸ் பண்ணலை. அதனால் இந்த மாதிரி தான் நீங்கள் அதை பயன்படுத்தணும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, செம்மையான ஹேர் டைங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே ஹேர் டையை நீங்கள் வந்து இன்ஸ்டன்ட் ஹேர் டையாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த பொடி இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த பொடியில் உங்களுக்கு எந்த ஆயில் வந்து ஒத்துக்கும் அப்படின்னா ஒன்றும் இல்லை, நார்மலாக கோகோனட் ஆயில் கூட நீங்கள் எடுத்து அதில் கொஞ்சம் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் அவசரத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சின்ன கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா எப்போனாலும் உங்கள் முடியில் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா தலையை வந்து கோம் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒன்றுமே தெரியாத அளவுக்கு சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோ. உங்களுக்கு பிடிச்சிருக்கும், நல்லா ஒர்க் ஆகுது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.